வணக்கங்க. உலகத்திலேயே மிக பயங்கரமான ஆயுதம் எது அப்படின்னு இன்னைக்கு நண்பர் ஒருவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இது குறித்து சொன்னார். உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எதுங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் புரியல. ஆயுதம்னா இன்றைக்கி நவீன யுகத்தில் போர் முறைகளுக்காக நியூக்ளியர் வெப்பன்ஸ்லேருந்து நிறைய வெப்பன்ஸ் பயன்படுத்துகிறாங்க, அதுவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது, இல்லை நம்ம நாக்கு தான் அப்படின்னு சொன்னார். என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் நம்ம நாக்கு இதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை அமையுது அப்படின்னாரு. அது என்ன இதை வச்சு தான் வாழ்க்கை முறை அமையுது அப்படின்னு சொல்கிறோம்? நம்ம நாக்கிலிருந்து என்ன வார்த்தை வருகின்றதோ அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையும் நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகள், யார் நம்ம கூட உறவுகளாக இருப்பாங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அப்படின்னு அமையும் அப்படின்னு சொன்னார். அப்படி யோசித்து பார்க்கும்போது அதுவும் உண்மையாகத்தான் தெரிகின்றது. ஏன்னா திருக்குறளில் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது தீயினால் சுட்ட புண் கூட ஆறிடும், அதாவது உள்ள ஆறிடும், அந்த வெளியில் வடு அப்படியே கூட இருக்கும். ஆனால் நாவினால் சுட்ட வடு எப்போதுமே ஆறாது. அதனால தான் சில உறவுகளுக்குள்ளெல்லாம் இந்த மனக்கசப்பு அப்படின்னு ஒன்று ஏற்பட்டால் அது நிரந்தரமாகவே இருக்கும். ஏன்னா அந்த வார்த்தை, என்ன போய் அந்த வார்த்தை சொல்லிட்டான், நான் எந்த தப்புமே பண்ணலை, என்ன போய் இந்த வார்த்தை சொல்லிட்டான், அதனால் நான் அதான் பேசுறது கிடையாது அப்படின்னு நிறைய உறவுகளுக்கு இடையில் இந்த மனக்கசப்பு வருவதற்கான காரணம் அந்த நாக்கு தான். சந்தர்ப்ப சூழலில் கூட ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க, ஆனால் அந்த வார்த்தையால் அவர்கள் பாதிக்கப்பட்டு நிரந்தர ஒரு பிரிவுக்கு கூட ஒரு காரணமாக அமையுது. அது குடும்ப உறவுகள்லேருந்து நட்புகள்லேருந்து எல்லாமே. அதனால் நம்ம நாக்கை செம்மையாக கையாளணும். பிறரை உதாசீனப்படுத்துகிற மாதிரிலாம் பேசக்கூடாது. இந்த வாழ்க்கையில் யாருமே எடுத்த உடனே கோடீஸ்வரனாக பிறப்பது கிடையாது, எடுத்த உடனே அறிவாளியாக பிறப்பது கிடையாது. எல்லாரும் கற்றுக்கிறாங்க. சில பேர்கிட்ட பரம்பரை பணக்காரர்களாக இருப்பாங்க, அதை சில பேர் தக்க வச்சுக்குவான், சில பேர் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறவனாக இருப்பான். ஒருத்தர் இப்போ இருக்கக்கூடிய சூழலை வச்சு அவர்களை நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா உதாசீனப்படுத்துகிற மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது. வாழ்க்கையில் எப்போ எந்த சூழலில் எப்போ வேணாலும் ஒருவருடைய லைஃப் மாறும்.
இந்த சூழலை வச்சு அவர்களை நாம் வசைப்பாடக்கூடாது. ஆக நம்ம நாக்கால் உறவுகளும் கெட்டு போயிடும், சில பேரோட வாழ்க்கையும் கெட்டு போயிடும். அதே அந்த நாக்கால் வாழ்வும் வளமாக இருக்கும். அதனால் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்பதற்கேற்ப நம்மளுடைய நாக்கால் பிறர் மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் எந்த சூழலையும் வார்த்தையை உபயோகிக்காமல் இருப்போம். நன்றி.